தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது ஓசூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. தார் சாலை ரோட்டில் தான் நமக்கு சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எண்பது அடி வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது இந்த தார் சாலை ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓசூர் ஓசூர் அந்த ஊராட்சி உள்ள உட்புறமாக தான் இந்த சைட்டு வருது. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு மருதாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. மேல்மருவத்தூர் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க, தரமான சைட்டு. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. இடம் பார்த்தீங்கன்னா வந்து செம்மண் பூமி, புஞ்சை இடங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குது. இடம் பாருங்கள், தெளிவாக ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஓனர் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து இருபத்தோராயிரரூபா சொன்னார். இது வந்து ஒரு அர்ஜென்ட் சேல்ஸ்ன்றதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டை குறைச்சி பதினெட்டாயிரரூபா ஓனர் சொல்லியிருக்காரு. ஒரு சென்ட் நிலை பதினெட்டாயிரரூபா சொல்லியிருக்காரு. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இதில் கிணறு இபி சர்வீஸ் இல்லை. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து விவசாயம் தான் விவசாயம் செய்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இடம் வந்து தெளிவாக இருக்குது, டாக்குமெண்ட்டும் தெளிவாக இருக்குதுங்க. அதனால் பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரம் ரூபாய். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. அர்ஜென்ட் சேல்ஸ் இது. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம், ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. மொத்தம் வந்து நாலு துண்டு வருதுங்க. அப்படியே ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு பதினெட்டாயிரரூபா சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசினா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. செங்கல்பட்டுலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் வரும். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு புஞ்ச இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. தரமான சைட்டு, ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.